Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு அதிசயமான ஒரு வீடியோவை தாங்க பார்க்க போகிறோம். சபரிமலை அப்படின்னாவே நம்ம நினைவுக்கு ஞாபகம் வருவது ஐயப்பன் சுவாமி தான். ஐயப்பன் சுவாமி சபரிமலையில் வீற்றிருக்கிறாரு. இவரை பார்க்கறதுக்கு பக்தர்கள் இப்போ கார்த்திகை மாதம் போவாங்க. கார்த்திகை மாதம் வந்தாலே எல்லா இடங்கள்லையுமே ஐயப்ப பக்தம் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்கும். கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப பக்தர்கள்லாம் சபரிமலைக்கு போய் சுவாமி தரிசனம் செய்வாங்க. சபரிமலைன்னு சொன்னாவே நிறைய அதிசயங்கள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு அதிசயம் இருமுடி கட்டுறது. இந்த அதிசயத்தில் ஒரு முக்கியமானது வந்து தேங்காய் வைக்கிறது. அந்த தேங்காயில் ஒரு தேங்காய் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு முன்னாடி போடப்படும். அப்படி போடப்படக்கூடிய அந்த தேங்காய் வந்து அந்த நெருப்பில் எரியும் போது அந்த ஜோதி வடிவில் ஐயப்பன் காட்சி தருவதாக சொல்லப்படுது. ஸோ அந்த அதிசயத்தை இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தேங்காய் ஏன் சபரிமலை கோவிலுக்கு எடுத்து செல்லப்படுது, பர்டிகுலராக இந்த இடத்துல ஏன் போடப்படுது அப்படிங்கிற ரீசனையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோ பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக ஏன் இருக்குன்னா, ஓ சபரிமலைக்கு தேங்காய் எடுத்து போகிறதுக்கான காரணம் இதுதானா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பக்கத்தில் யாராவது சபரிமலை கோவிலுக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அதனால தான் இந்த வீடியோவை பாருங்கங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த தேங்காய் எரியக்கூடிய அந்த ஜோதி இதை வந்து பாருங்கள். அதில் ஐயப்பன் காட்சி தருவது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஏன் தேங்காய் எடுத்துகிட்டு போகப்படுதுன்னு பார்க்கலாம். என்ன நண்பர்களே, வீடியோ வந்து பார்த்தீங்களா? சபரிமலைக்கு போனாவே சபரிமலையில் இந்த நெய் தேங்காய் வந்து அங்கு கண்டிப்பாக வந்து போடப்படுது. அந்த நெருப்பில் வந்து ஐயப்பன் காட்சி தருவதாக சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணத்தை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது சபரிமலைக்கு நெய் தேங்காய் ஏன் எடுத்து செல்லப்படுது அப்படிங்கிற முக்கியமான தத்துவத்தை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். இருமுடி கட்டு தினத்தன்னைக்கு குருசாமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெய் தேங்காய் வைத்து பூஜை செய்து தான் மலைக்கே போக வைப்பார். நெய் ஐயப்பனுக்கு ரொம்ப பிடிச்சது. அதுவும் அபிஷேகம் செய்த பிரசாதம் வந்து நம்ம வந்து வீட்டில் எடுத்துகிட்டு வந்து பிரசாதம் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். நெய்னா ஐயப்பனுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம் என்று சொல்லப்படுது.
ஐயப்பனை வழிபட கொண்டு செல்லக்கூடிய தேங்காயில் ஒரு கண்ணில் துவாரம் போட்டு அதன் மூலம் இளநீரை அகற்றி காய வைக்கணும். அப்புறம் இருமுடி கட்டக்கூடிய தினத்தில் குருசாமி இந்த தேங்காய் வைத்து பூஜை செய்வாங்க. பின்பு அவர் ஒவ்வொரு ஐயப்பனையும் கூப்பிடுவார். ஐயப்பன்மார் அத்தேங்காயை பிடித்து கொண்டிருக்க அத்வாரத்தின் வழியே சுத்தமாக காய்ச்சிய பசும் நெய்ய சுவாமியே சரணமையப்பா என்று கூறிக்கொண்டே விடப்படும். மலைக்கு செல்லக்கூடிய தாய் தந்தை மற்றும் உறவினர்களும் இதில் ஆளு கொஞ்சம் நெய் விடுவாங்க. அத்தேங்காய் நிரம்பியதும் கார் போட்டு அடைத்து எல்லா நெய் தேங்காய்களையும் வைத்து பூஜை நடைபெறும். தேங்காய் மோல் ஓடுதான் நம்ம உடம்பு, அதில் விடப்படக்கூடிய நெய் நம் உடலில் உள்ள உயிர். இந்த உயிரான நெய்யை பத்திரமாக எடுத்து சென்று ஐயனின் காலடியில் சமர்ப்பித்து முழு சரணம் அடைந்து விட்டோம் என்பது இதில் இருக்கக்கூடிய தத்துவம். நெய் அபிஷேகம் முடிந்த பின் அந்த தேங்காயை கணபதி சன்னதி எதிரில் கொழுந்துவிட்டு எரியக்கூடிய ஹோமகுண்டத்தில் எரிவாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்களா, அந்த ஹோமகுண்டம்தான். அதாவது நம்மளுடைய உயிரை அந்த இறைவனுக்கு உடலுக்கு நெருப்பை அர்ப்பணிக்கக்கூடிய தத்துவம் தான் இதில் அடங்கி இருக்கு. இந்த நெய் ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்த பின் பிரசாதமாக கொடுக்கப்படும். இதற்கு ஈடு இணையில்லா மருந்து எதுவுமே இல்லை. எப்படிப்பட்ட வியாதியோ அல்லது கெடுதலோ இருந்தாலும் ஐயப்பன் பெயரை சொல்லி இதை உட்கொண்டால் அவையெல்லாம் குணமாகிவிடும். இதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நெய் தேங்காய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவம். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் வந்தாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனாலேயே தேங்காயோடைய ரேட்டு அதிகமாகும். ஸோ தேங்காய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டிங்களா? கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கேற்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போகக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் தேங்காய்களை வந்து பிரசாதமாக கொடுங்க. அதை நீங்கள் கொடுக்கும்போது அவங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளபடி அமையும். அது வந்து ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். ஐயப்பன் கோயிலுக்கு போக முடியாட்டியும் ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ண புண்ணியத்தை பெறணுங்கிறதுனால தான் அந்த தேங்காய் உடைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். அதை நீங்கள் பார்க்கறது அந்த ஐயப்பனையே பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஆக்சுவலி ஐயப்பன் தோன்றிய வரலாறு அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். ஐயப்பனை பற்றி தெரியாதவங்க ஐயப்பன் அவதரித்த வரலாறை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டும். ஐயப்பனுடைய தரிசனத்தை போல அவரின் அவதார வரலாறு ஒரு மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய ஒரு அனுபவம். சுவாமி ஐயப்பன் அவதார வரலாறு பக்தி பூர்வமானது மட்டுமல்லாமல் நெஞ்ச நெகிழ வைக்கக்கூடிய உன்னத வரலாறாகவும் திகழ்கிறது.
களவா மகிஷாஷியின் மகளான லீலாவதி ஒரு சாபத்தின் விளைவாக மகிஷாஷியாக பிறந்தாள். தனது சகோதரன் மகிஷாசுரனை ஆதி பராசக்தி அழித்ததால் பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருந்தாள். வரம் பெற்ற அவள் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினாள். பிரம்மாசுரனை அழிக்க மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணுவை கண்டு சிவபெருமான் மோகம் கொண்டார். இதன் விளைவாக ஐயப்பன் அவதாரம் நிகழ்ந்தது. ஹரிகர புத்திரனாக மணிகண்டன் அவதரித்தார். குழந்தையின் கழுத்துல மணிமாலை இட்டுவிட்டு அவர்கள் இருவரும் மறைந்தனர். காட்டுக்கு வேட்டையாட வந்த பாந்தள நாட்டு மன்னன் ராஜசேகரன் குழந்தையை கண்டெடுத்து அதற்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்தான். இந்த நிலையில ராணி ராஜராஜன் என்ற மகனை பெற்றெடுத்தாள். மந்திரியின் துர்போதனையால் அவள் மதி மயங்கினாள். சதித்திட்டம் அப்போது தீட்டப்பட்டது. ராணி தலைவலியால் துடித்தாள். ராணியை குணப்படுத்த வைத்தியர் புலிப்பால் வேண்டும் என்று பொய் உரைத்தார். மன்னன் அதிர்ச்சி அடைந்தான். புலிப்பாலை கொண்டு வர 12 வயதான மணிகண்டன் புறப்பட்டார். பம்பை ஆற்றங்கரையில் மணிகண்டனுக்கு மகிஷிக்கும் இடையே கடும் யுத்தம் நடந்தது. முடிவில் மகிஷி விழுந்தாள். லீலாவதியாக அவள் சாப விமோசனம் பெற்றாள். ஐயனை தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு திருவடி பணிந்து நின்றாள். ஐயன் தன் நித்திய பிரம்மச்சாரி. என்றைக்குமே தன்னை தேடி கன்னி ஐயப்பனார் வராமல் இருக்கிறார்களோ அன்று உன்னை மணந்து கொள்வதாக கூறி தமது இடப்பாகத்தில் மலி கைப்புறத்து மஞ்சள் மாதாவாக வீற்றிருக்க அருள்பாலித்தார். பின்னர் இந்திரன் புலி வடிவம் தாங்கிட ஐயப்பன் அதன் மீது ஏறி நாடு திரும்பினார். அதை கண்டு மிரண்ட ராணி தன்னை மன்னிக்குமாறு வேண்டினாள். ஐயப்பன் தமது அவதார நோக்கினை எடுத்து கூறி தர்மசாஸ்தாவான தனக்கு விடை கொடுக்குமாறு வேண்டினார். இதை கேட்டதோ ராஜசேகர மன்னன் மனம் உடைந்தார். அவர் திருப்பதிக்காக ஐயப்பன் சபரிமலையில் தங்கியிருக்க சம்மதித்தார். சாரி, ராஜசேகரன் மன்னனுடைய மன திருப்திக்காக ஐயப்பன் சபரிமலையில தங்க மனம் சம்மதித்தார். பம்பை நதிக்கரையில் மணிகண்டன் அம்பு எய்தார். அந்த இடத்தில் பாந்தாள மன்னன் கோவில் கட்டினான். பரசுராமர் அங்கு ஐயப்பன் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார். சபரி என்ற யோகியின் நினைவாக அந்த இடம் சபரிமலை என்று அழைக்கப்படுது. இருமுடி கட்டி தம்மை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களுக்கு ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி அன்று ஐயப்பன் ஜோதி வடிவில் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அந்த ஜோதி வடிவில் அருள்பாலித்து கொண்டிருக்கிறதை நிரூபிக்கிற வகையில தான் திரும்ப திரும்ப தேங்காய் அந்த இடத்துல உடைக்கப்படுகிறது. அதை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்ததை நீங்கள் கோவில்லையே போத்த புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த ஒரு வீடியோவை வந்து நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் ஐயப்பனுடைய அருளை இந்த வீடியோ மூலிமா பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய அதிசயமான வீடியோலாம் போடப்படும், நிறைய ஆன்மீக வீடியோவும் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே கமெண்டில் ஐயப்பா போச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.